வணக்கம் மக்களே, நான் ஒரு குறு விவசாயி. எங்களோட விவசாய நிலத்தில் இயற்கை முறையில் இயற்கை விவசாய முறையில் தூயமல்லி நெல் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எங்ககிட்ட இருந்து தூயமல்லி அரிசியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை முறையில் உற்பத்தி செஞ்ச ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசியும் கிடைக்கும். அண்டு இதர தயாரிப்புகள், அதாவது தேங்காய் எண்ணெய், வேறு சில கருவேப்பிலை பொடி, அந்த மாதிரி இதர ச தயாரிப்புகளும் எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கும்போது கிடைக்கும். எங்களோட உற்பத்தி பொருட்கள் தான். எங்களோட சொந்த தென்னை மரத்துலேருந்து காய்கள்லாம் பறித்து அதை ப்ராப்பராக ட்ரை பண்ணி எண்ணெய் எடுத்து நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டேட் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எங்களோட விவசாய நிலத்தில் நாங்கள் தூயமல்லி நெல் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நாற்றங்கள்லாம் தயார் பண்ணி நாற்றுகளை உற்பத்தி பண்ணி நடவு பண்ணி மொத்தமாக ஐம்பத்தி ஆறு நாட்கள் ஆகுது. இந்த இடப்பட்ட நாட்களில் நிறைய இயற்கை உரங்கள் கொடுத்துருக்குறோம். பஞ்சகவ்யம் கொடுத்துருக்குறோம், ஜீவாமிர்தம் கொடுத்துருக்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மீனமிலம் கொடுத்துருக்கோம், கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருக்கோம். அண்டு பூச்சி வெரைட்டி எதுவுமே நான் நாங்கள் பயன்படுத்தலை. ஸோ ஸோ இந்த மாதிரி இயற்கை உரங்கள் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். இப்போது ஓரளவு நாற்றுகள்லாம் வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு. அண்டு தூர் வெடித்து வளர ஆரம்பிச்சிருக்கு. புது தூர்கள்லாம் உருவாகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட விவசாய நிலத்தில் எங்கள் அப்பா நாற்றுகள் நடுறதுக்காக பத்து கிலோ விதை பயன்படுத்துவாங்க. நாங்கள் வந்து அதை குறைச்சிருக்கிறோம். அஞ்சு கிலோ விதை தான் நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். நாற்று பத்தாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நாற்று வந்து நான் கம்மி பண்ணி நடவு பண்ண சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து நடவு பண்ணுற அந்த ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பழக்க முறை வந்து நிறைய நாற்று எடுத்து வச்சு குத்து நாற்றை நடவு பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷம் அஞ்சு கிலோ விதை விதைச்சி அதுலேருந்து வரக்கூடிய நாற்றை கம்மி பண்ணி நடவு பண்ண வச்சுருக்கேன். குத்து நாற்று தான், வரிசை நடவு கிடையாது, சிக்ஸாக் முறையில் தான். ஏன்னா எங்களோட ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒர்க்கர்ஸ்க்கு அது பழக்கம் இல்லை. அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. வரிசை நடவு பண்ணணுமா, எனக்கு நடவு பண்ண தெரியாது, சொல்லிக் கொடுத்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு நாளில் முடிய வேண்டிய வேலை ரெண்டு நாள் மூணு நாள் ஆக்கிடுறாங்க. ஸோ அதனால் இந்த செலவுகளை குறைக்கிறதுக்காக சிக்ஸாக் முறையில் அவங்களோட இஷ்டப்படியே எப்பவும் வழக்கத்தில் இருக்க முறையே வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணி நடவு பண்ணிட்டோம். இப்போ எங்களோட நிலத்துல நாங்கள் களை எடுக்கிற பணியை தொடங்கியிருக்கிறோம். நான் நின்று தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் அவங்களால வர முடியல. அண்டு வேலையாட்களை வச்சு நம்ம களை எடுக்கிறோம் அப்படின்னா செலவு ஜாஸ்தியாகும். அண்டு மக்களுக்கு உங்களுக்கும் நாங்கள் பொருட்களை விற்பனை பண்ணும்போது கம்மி விலையில் எங்களால் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த வேலையை நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். கடந்த ஒரு ஆறு நாட்களாக இந்த பணியை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அண்டு இதுக்கு முன்னால் உரங்கள் கொடுத்ததெல்லாம் நாங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. இனி வரக்கூடிய நாட்கள்லாம் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணுறோம். ஏன்னா நான் நின்று வேலை பார்த்து அதுமாரி வேலையும் வந்து கொஞ்சம் குயிக்காக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. எத்தனாவது நாட்கள்லலாம் நாங்கள் என்னென்ன உரங்கள் கொடுக்குறோம், எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். புதுசாக இயற்கை விவசாயத்துக்கு வரவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற வகையில் இனி வரக்கூடிய நாட்கள் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பஞ்சகவ்யை வந்து நாங்கள் தெளிப்பாக வந்து கொடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ரெக்கார்டு வந்து நாங்கள் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். டேட் வைஸாக என்னோடய ஒரு நோட்டில் வந்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன் என்னென்ன உரங்கள்லாம் கொடுத்தேன் அப்படின்னு. ஸோ அதை வந்து நான் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சக விவசாயிகளுக்கும் அண்டு மக்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கக்கூடிய ஒரே விஷயம், உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. அண்டு எங்களோட சேனல் இது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோ அப்டேட்டும் கரெக்டான டைமில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான உற்பத்தி பொருட்களை எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அடுத்த பதிவில் இன்னும் சில விஷயங்களோட நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் காத்துங்க. Thanks.